மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான தகவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக வாழ, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி மனதில் என்றுமே ஒரு ஏக்கத்தோடைய வாழக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது மீன ராசி தாங்க. மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத வழியே போய் இவங்க தேடிக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனையை தவிர்க்கணும், அந்த பிரச்சனையில மாட்டிக்க கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்கள மீறி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை ஒரு கை பார்க்காம இருக்க மாட்டாங்க. அதுவும் இவங்களுடைய கேரக்டர் சம்பந்தமாகவோ இவங்க செல் செய்யாத சில தவறை சுட்டி காட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு வர கோவத்துக்கு யாருமே பதில் சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ ஒரு நியாயமான பர்சன் யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க என்னைக்குமே ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருந்தாலுமே அன்பினால தோற்கடிக்கப்படுபவர்கள்னே சொல்லலாம். நீங்க முதல்ல யாரையுமே நம்பாதீங்க. எனக்கு ரொம்ப நம்பிக்கையா ஒருத்தவங்க இருக்காங்க, எனக்கு அன்பு கொடுக்க ஒருத்தவங்க இருக்காங்க, எனக்கு பாசத்தை கொடுக்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, என்னை புரிஞ்சிக்கக்கூடிய மறு வடிவமே அவங்க தான், எனக்கு கண்ணாடியே அவங்க தான், முன்னாடியே இவங்க தான் அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. அழுக பிரச்சனைன்னு வந்தா தனியா நீங்க மட்டும்தான் அழணும். உங்களுடைய நம்பிக்கையை தொலைக்கக்கூடிய நபர்கள் உங்களை சுத்தி மட்டும்தான் இருப்பாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டத்தையும் அவ்வளோ ஒரு வலியையும் அன்பின் மூலமாக ஊசி குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை வாட்டி ஜுரம் வந்தாலுமே நம்ம ஊசி போடுற மாதிரி எத்தனை வாட்டி அன்பால நீங்க ஏமாத்தப்படுவீங்க. எவ்வளவுதான் இருந்தாலுமே வடிவேலு மாதிரி நான் சந்தோஷமா இருக்கேன், நான் கஷ்டப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து உங்களுக்கு ஒரு பொலிவான முகத்தை காட்டக்கூடிய மீனராசி அன்பர்களே, உள்ளுக்குள்ள அழுதா கூட வெளியில சிரிச்சுக்கிட்டே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு தெய்வீக அமைப்புன்னே சொல்லலாம். இருந்தாலுமே மனசளவுல தெய்வீக சிந்தனைக்கு கூட சில இடத்துல இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு காயங்கள் அதிகமா ஏற்பட்டிருக்கும். இவ்வளோ சொல்றோம் இல்லையா, நீங்க தனியா வாழ் வாழ்ந்துருங்க, இவ்வளோ பேர் உங்களை ஏமாத்துறாங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டாங்க. அவங்களால தனியா ஒரு இடத்துல இருக்கவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லோரோடையும் கலகலப்பா இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு விஷயம் நம்ம செஞ்சா போதும், இது செஞ்சா போதும், அது செஞ்சா போதும்னு நினைக்கிறோம் இல்லையா, ஆனா அவங்க அப்படி கிடையாது. ஏன் நம்ம புதுசா இதை செய்யக்கூடாது, ஏன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஒரு சிந்தனை முடிஞ்சா அடுத்த சிந்தனைக்கு போயிடுவாங்க. இப்போ கார் வாங்கணும் ஒரு அச்சீவ்மெண்ட் இவங்களுக்கு இருக்கு அப்படின்னா கார் வாங்கிட்டோம் அப்படிங்கிற சந்தோஷமே இருக்காது. வீடு கட்டணும், வீடு கட்டி முடிச்சாச்சு அப்படின்னா கடன் இல்லாம இருக்கணும். கடன் இல்லாம இருந்தா நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த வட்டத்துக்குள்ளேயே இருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே நேரத்துல புதுமையை அதிகமா திங்க் பண்ணக்கூடியவங்களும் இந்த மீனராசிக்காரங்க தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் யாரும் அவ்வளோ சீக்கிரமா அட்வைஸ் பண்ணிட்டோம், ரெண்டு மணி நேரம் புத்திமதி சொல்லிட்டோம், இனிமே இவங்க மாறிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. மனம் போன போக்கிலே போகலாமா அப்படிங்கிற வாழ்க்கையின் தத்துவத்தை அடிப்படையா கொண்டவங்க.
தன் மனசுல என்ன தோணுதோ அதன்படி தான் செய்வாங்க. நல்லா ஃபீவர் இருக்கு அப்படின்னா ஒரு மசால் பூரி சாப்பிட்னா போய் சாப்பிடுவாங்க. டாக்டர் சொன்னாங்க அவங்க சொன்னாங்கெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுடைய சிந்தனைகளும் இவங்களுடைய முடிவுகளும் இவங்களுடைய மனசை பொறுத்து தான். உடம்பே முடியலன்னா கூட வேலை பார்க்கணும்னு எண்ணம் இருந்தால் அலுவலகத்துல போய் உட்காந்துப்பாங்க. அதே மாதிரி இப்போ இவங்களுக்கு அலுவலகம் பிடிக்கல அப்படின்னாலும் சரி, ஒரு முக்கியமான மீட்டிங்காக இருந்தால் கூட அவங்களுக்கு பிடிக்கலன்னா லீவ் போட்டு தூங்குவாங்க. அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு புதிய அவதாரமே எடுக்கணும். அவ்வளவு கஷ்டமான விஷயம். அதே நேரத்துல ரொம்பவே ஜென்யூன், ரொம்பவே நேர்மையானவங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனியா இருக்கும் அப்படிலாம் கிடையாது. மீன ராசினாலே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதுலயும் இந்த ரேவதி உத்திரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரமும் முழுமையா இருக்கிறதால அவங்களுடைய சிந்தனையும் முழுமையா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் எப்படின்னா இங்க ஒரு கால் அங்க ஒரு கால், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, இவங்க சொன்னாங்களே அவங்க சொன்னாங்களேங்கிற மாதிரி பாதி பாதியிலே டிராவல் பண்ணுவாங்க. இவங்க எந்த இடத்துல இருந்தாலுமே சிரிப்பும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய நபர். தன்னால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை குறைச்சி, தன்னுடைய பிரச்சனை குறையுதோ இல்லையோ அடுத்தவங்களுடைய பிரச்சனையை குறைச்சி சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா எப்படி வெளில வருவாங்க, எந்த நிமிஷத்துல முடிவெடுக்கிறாங்கன்னே தெரியாது. ஆனா வெளிப்படையா சொல்லவே மாட்டாங்க, காயப்படுத்த மாட்டாங்க, அமைதியா சைலண்டா வெளியே வந்துருவாங்க. இதுவும் முக்கியமான விஷயம். இவங்க யாருக்குமே வந்து அடிமையா இருக்கவே மாட்டாங்க. இப்போ இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சு, அவங்க கேரக்டர் அவங்க பழக்க வழக்கம் எல்லாமே பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க கிட்ட போய் மா மாட்டிக்கிட்டா என்ன பண்றது, அவங்களையே நம்பி நம்ம மாட்டிக்கிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இவங்களுடைய பிஹேவியரை மாத்திப்பாங்க. அதே மாதிரி யாருடைய முடிவுக்குமே யாருடைய அன்புக்குமே டோட்டலா அடைப்பட்டு போகவே மாட்டாங்க. இவங்க ஒரே நேரத்துல ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்களால ஒரே நேரத்துல இருவரை கூட திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி பேசுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அன்பு அப்படிங்கிறது உண்மையா கிடைச்சா அது எத்தனை பேரா இருந்தாலுமே அத்தனை பேருக்கும் உண்மையா இருப்பாங்க. அதே நேரத்துல ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சா எல்லாரையுமே தூக்கி போட்டு ஒரே நிமிஷத்துல ஃப்ரீ ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு பண்பு உடையவர்கள் இவங்க தாங்க. இந்த ஜாதகர்கள் ஆண்களாக இருந்தா நிறைய பெண்கள் கிட்ட பேசுவாங்க. நிறைய பெண்களா இருக்கும் பொழுது அதிகமாக ஆண்களின் பழக்க நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் ஓரளவுக்கு சூப்பராக தான் இருக்கும். இவங்கள மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நீட்டாக இருக்கிறது, ரொம்ப சுத்தமாக இருக்கிறது, ரொம்ப பிஹேவியர், அடுத்தவங்களுக்கு கை கொடுக்குற விதத்துலேருந்து, பேசுகிற விதத்துலேருந்து, சிரிக்கிற விதத்துலேருந்து அவங்களுடைய the best அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட டக்குன்னு மனம் உடைஞ்சிடுவாங்க. இவங்களை சமாதானப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். திரும்பவும் சொல்கிறேன், மீனராசி அன்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் அப்படிங்கிற கடவுளை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் வைத்தீஸ்வரனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியை சஷ்டி அன்னைக்கு வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நூறு சதவீதம் நும் நிம்மதி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் கேரண்டி அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிடலாம். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வருது, செவ்வாய்க்கிழமை சஷ்டி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போயிட்டு வைத்தீஸ்வரன் கோவிலில் போயிட்டு கும்பிட்டு பாருங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. அதுவும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மீனராசி அன்பர்களே, நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செல்றதுக்கு கண்டிப்பாக ஒரு நபரின் துணை அப்படிங்கிறது இருக்கும். அந்த நபரை பிடிக்கலனா கூட அந்த நபருடன் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். என்னைக்குமே சொல்கிறேன், இறை வழிபாடு அப்படிங்கிறது இந்த வைத்தீஸ்வரனை நோக்கி இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில மீன ராசிக்கு மகத்தான விஷயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வேலை பார்க்குற இடத்துல தான் அப்படிங்கிற அகங்காரமும் தான் அப்படிங்கிற விஷயமும் இருக்கவே இருக்காது. ஏன் இதை செஞ்ச, என்ன இதெல்லாம் சாத்தியம், நான் இல்லைன்னா இந்த ஆஃபீஸே இல்லை, நான் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை, நான் இல்லைன்னா வீடே இல்லை அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே பேச மாட்டாங்க. இன்னைக்கு காலையில் சமைச்சிங்களா அப்படின்னு அசால்ட்டாக கேட்டோம்னா, நான் எங்கே சமைச்சேன், வீட்டில் இருக்கவங்க சமைச்சு கொடுத்தாங்க, நான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நீங்கள் சம் சமைக்கிறீங்களான்னு கேட்டால் நான் எங்கே சமைக்கிறேன், உண்மையை பேசுவாங்க. அலுவலகத்தில் உண்மையை பேசுறவங்க. இப்போது நான் வந்து என்னால் ஒரு இந்த டீம் என் பின்னாடி இருந்ததால தான் நான் இந்த அளவுக்கு பெஸ்ட்டு கொடுத்தேன், நான் மட்டும் இதுக்கு காரணம் கிடையாது, நான் இவ்வளோ தூரம் நல்லா இருக்கேன்னா என்னுடைய ஒய்ஃப் தான் காரணம், என்னுடைய கணவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த அளவுக்கு பக்குவப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக உண்மையை பேசக்கூடியவங்க. இப்போது இதுக்கு முன்னாடி பதிவுலையும் நம்ம மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவல் தான் போட்டிருக்கோம். முக்கியமான மூன்று விஷயங்கள் வாழ்க்கையில் சிறக்க, அதுவும் இல்லாமல் முக்கியமான செல்ல வேண்டிய கோவில் எல்லாமே போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போது மனம் போன போக்கிலே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மீனராசிக்காரங்க இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க போய்கிட்டே இருப்பாங்க. மனசுல என்ன பிடிக்குதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நிறைய பயணம் செய்ய போகிறவங்க வீக்லி ஒன்ஸ் இது பத்து நாளைக்கு ஒரு நாள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா மைண்டை ரொம்ப ஃபிக்ஸ்டாக வச்சுருப்பாங்க. நாட்களை அதிகமாக சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள முயற்சி எடுக்கிறவங்கன்னே சொல்லலாம். இவங்க கூட வாழ்றது வரம், நிஜமாவே வரங்க. நிறைய பேர் வந்து ஒரு டேட்டிங் போனோம் வெளில போனோம்னு நினைக்கிறீங்க இல்லையா, இவங்க கூட பேசி பாருங்க ஃபோனில், அதுவே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். காரணம் அவ்வளவு உண்மையும் நேர்மையும் அதிகமாக இருக்கும். நம்மளை பிடிச்சி போச்சு அப்படின்னா நமக்காக அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்போது அவங்க நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை அவாய்ட் பண்ணி வச்சிருக்காங்க, தள்ளி வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க அப்படிங்கிறதுல உண்மை. பிடிச்ச மனுஷங்களுக்காக எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இவங்க மாடியில தான் தங்குவாங்க, ஃபைவ் ஸ்டார் வீட்டில் தான் நம்புவாங்க. கட்டில் இல்லாமல் நம்ம வீட்டில் கீழே படுப்பாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்காக எந்த லெவலில் வேணால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. உடல் ரீதியாக பிரச்சனைகள் சற்று இருக்குது, பணம் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்க ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவங்களா இருந்தாலுமே இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், பேச்சு, பழக்க வழக்கமும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் கடன் இருக்குமா, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்குமான்னு இவங்க மூஞ்சியை பார்த்து நம்ம நினைக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் ஒரு பாத்ரூமில் போயிட்டு அழுதுட்டு வந்துடுவாங்க, வெளியே போய் காட்டவே மாட்டாங்க.
அவ்வளவு பிரமாதமானவர்கள் மீன ராசி அன்பர்கள். அவங்க இருக்கக்கூடிய இடமும் வாழ்கின்ற இடமும் பாக்கியம்னே சொல்லலாம். அப்பேற்பட்டவர்கள் போயிட்டு மாட்டிக்கொள்கிற வாழ்க்கை தான் மோசமான வாழ்க்கை. தெரியாம வாழ்க்கையை சூஸ் பண்ணிட்டு கஷ்டப்படுறவங்களும் அவங்க தான். தெரியாம கடன் வாங்கிட்டு இன்னைக்கு வேதனைப்படுறவங்களும் அவங்க தான். ஏன் வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படிங்கிறது கூட தெரியாம இன்னைக்கு நிறைய கஷ்டத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு என்ன செய்யறதுனே தெரியாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருந்தாங்க. நீங்க ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் மாத்திக்கணும் மீனராசி அன்பர்களே. ஒண்ணு, எவ்வளவு பிடிச்சவங்களா இருந்தாலுமே எவ்வளவு பண்பானவர்களா இருந்தாலுமே சரி, நீங்க வந்து அனலைஸ் பண்ணாதீங்க. நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லி அதை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணாதீங்க. நீங்க சொல்றத முயற்சி பண்ணவே மாட்டாங்க. உங்ககிட்ட வந்து தவறா வந்து முயற்சி பண்றாங்க, தவறா நடக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா டைரக்டா வந்து சொல்லாதீங்க. இன்டைரக்டா உங்களுடைய கேரக்டரை சொல்லிட்டு போயிடாதீங்க. தயவு செஞ்சு யாரையுமே திருத்தணும், பக்கத்துல இருக்கவங்களை காப்பாற்றணும், பக்கத்துல இருக்கவங்களை நல்ல வழிப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய டைமும் ரொம்பவே வேஸ்டா போயிடும். நீங்க வந்து தேவையில்லாத கெட்ட பேர் வாங்கிக்கணும். யாருடைய வாழ்க்கையும் திருத்தவே வேணாம். நீங்க சந்தோஷமா மட்டும் இருங்க, அது மட்டும்தான். அடுத்து முக்கியமான விஷயம், கண்டிப்பா இதை மட்டும் செய்யுங்க. பணம் மட்டும் யாரையுமே நம்பி கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட எல்லாருமே வட்டி அதிகமா வாங்குவாங்க. பண விஷயத்துல ஏமாறக்கூடிய ராசி மீன ராசி அப்படிங்கிறத ஒரு நாள் கட்டாயமா நீங்க உணருவீங்க. ஸோ பண விஷயத்துல ரொம்பவே கேர்ஃபுல்லா இருங்க. எழுதி வாங்கிட்டு கொடுங்க. கடனா கொடுத்தா கூட சரி, எழுதி வாங்கிட்டு கொடுங்க. நண்பர்களா இருந்தாலுமே பரவாயில்ல. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பதிவு வரப்போகுது, ரொம்பவே பயனுள்ளா இருக்கும். இப்போ இது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட பதிவை பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. முக்கியமான மூன்று விஷயங்கள் போட்டிருக்கேன். மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.